ஹாய் நண்பர்களே, இன்னைக்கான வீடியோவும் நமக்கு சேலத்துலேருந்து தாங்க வந்திருக்கு. இந்த நிகழ்வுலையும் சேலம் டு மேட்டூர், மேட்டூர்லேருந்து ஈரோடு போகிற வழியில் உள்ள ஒரு காலேஜில் நடந்த ஒரு திகிலான அமானுஷ சம்பவத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த காலேஜில் ஒரு ஹாஸ்டல் ரூமில் தங்கியிருந்த அனைவருமே இறந்து போயிட்டாங்க. தொடர்ந்து ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் மர்மமான முறையில் இறந்துருக்காங்க. அதை பற்றி தான் இன்னைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப திகிலான ஒரு வீடியோவாக இருக்க போது, ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த நிகழ்வு மேட்டூர் டு ஈரோடு போகிற வழியில் ஒரு காலேஜில் ஒரு 6 பசங்களுக்கு நடந்த ஒரு திகிலான அமானுஷ சம்பவத்தை பற்றி தான் இன்னைக்கான வீடியோ. இந்த வீடியோவில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே ஒரு காலேஜில் ரொம்பவே ஃபேமஸான ஒரு காலேஜ், அந்த காலேஜோட பேர் சொல்ல வேண்டாம். அந்த காலேஜில் படிக்கிறதுக்காக ஒரே ஊரை சேர்ந்த ஒரு 6 பேர் அந்த காலேஜுக்கு போகிறாங்க. அங்கே போனவங்க இவங்களோட ஊருக்கும் அந்த காலேஜுக்கும் ரொம்பவே டிஸ்டன்ஸ் இருக்குது அப்படின்றதுனால அவங்க அங்கே உள்ள ஒரு ஹாஸ்டலில் தங்கி படிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி அங்கே ஹாஸ்டலில் சேர்றாங்க. அந்த காலேஜுக்குள்ளவே தான் அந்த ஹாஸ்டலும் இருக்குது, காலேஜுக்கு பின்னாடி ஹாஸ்டல். இந்த மாதிரி இருக்கும்போது அவங்க ரொம்பவே சந்தோஷமாக தான் அவங்களோட படிப்பையும் சரி அவங்களோட வாழ்க்கையும் சரி என்ஜாய் பண்ணி வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அந்த ஹாஸ்டலில். ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தா, இந்த 6 நண்பர்களும் சேர்ந்து இவங்களோட காலேஜுக்கு பின்னாடி ஒரு பெரிய காடு மாதிரி, மலை மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல இவங்க எப்பவுமே வாரத்துக்கு ஒரு தடவை கொஞ்சம் கொஞ்சம் தூரம் அப்படியே ட்ரெக்கிங் மாதிரி போயிட்டு அதுக்கப்புறமா மறுபடியும் அந்த ஹாஸ்டலுக்கே வந்துடுவாங்க. அதுவும் அங்க உள்ள வார்டனுக்கு தெரியாமலே. அதன் பிறகு இவங்க ஒரு நாள் எப்பவும் போல இவங்க ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு இவங்க அந்த மலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி போறாங்க, அந்த 6 பேரும் சேர்ந்து. அப்படி போன இடத்துல இவங்க மெது மெதுவா அந்த காட்டுல மேலே ஏறுறாங்கங்க. எப்பவும் வழக்கமா போற இடத்த தவிர்த்து கொஞ்சம் மேலே ஏறி போகலாம் அப்படின்னு சொல்லி போறாங்க. அப்படி எப்பவும் போற இடத்த விட கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா மேலே ஏறி போறாங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒரு 3 பேரா பிரிஞ்சு வேற வேற பக்கம் போறாங்க, 2 பக்கமா போறாங்க. அப்படி போன இடத்துல ஒரே ஒரு 3 பேர் போனாங்கல்ல, அதுல ஒருத்தரோட பேர் சக்தி, பாலு, இவங்க இன்னொருத்தர். 3 பேரும் சேர்ந்து வேற ஒரு பக்கமா போனாங்க இல்லையா? அந்த இடத்துல கொஞ்ச தூரம் அப்படியே மெதுவா நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல வந்து மரங்களும் கிடையாது, அந்த இடத்துல செடி கொடிகள் எதுவுமே கிடையாது. யாரோ அந்த மனுஷங்க வந்து அந்த இடத்துல சுத்தம் பண்ணி வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கு. என்னடா இந்த இடம் மட்டும் கொஞ்சம் வித்தியாசமா இருக்கே, எல்லா இடத்துலயும் புல்லுங்க, புதருங்கள், அப்புறம் மரங்கள் எல்லாமே இருக்கு, இந்த இடத்துல எதுவுமே இல்லையே அப்படின்னு பக்கமா நெருங்கி போய் பாக்குறாங்க. அங்க போய் பார்க்கும்போது இவங்க 3 பேரும் இது வந்து நிஜம் அப்படின்றது நம்பவே இல்லைங்க. அந்த இடத்துல ஒரு சின்னதா ஒரு மண்டை ஓடு இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இந்த செய்வினை பொருட்கள் மாதிரி கொஞ்சம் சில பொருட்கள், மாந்திரிக பொருட்கள்லாம் இருந்திருக்கு. அந்த இடத்துல யாரோ பூஜை பண்ணுனது போல இருந்திருக்கு. இதை பார்த்தவங்க அவங்களுக்கு அப்போ பயம் எதுவும் தெரியலங்க. அதனால அந்த மண்டை ஓட்டை எடுத்து அப்படியே கை ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் அப்படியே சுத்தி சுத்தி பார்த்துட்டு அதன் பிறகு இவங்க அந்த மண்டை ஓட்டை அங்கேயே போட்டுட்டு வராம இவங்க ஒரு விபரீதமான ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. அப்படியே அந்த மண்டை ஓட்டை கையோட எடுத்துட்டு இவங்க ஹாஸ்டலுக்கும் வந்திருக்காங்க. இவங்க 6 பேரும் ஒரே இடத்துல சேர்ந்து அதன் பிறகு ஹாஸ்டலுக்கு வராங்க. அதுவும் அந்த மண்டையோட்டை கையில எடுத்துக்கிட்டே வந்திருக்காங்க. எடுத்துட்டு வந்தவங்க யாருக்கும் தெரியாம தானே போனாங்க. அதே போல யாருக்கும் தெரியாம அந்த ஹாஸ்டலுக்குள்ள நுழைஞ்சிட்டாங்கங்க. அவங்களோட ரூமுக்கு போறாங்க. அங்க போயிட்டு இவங்களோட ரூம்ல ஒரு சின்ன டேபிள் மாதிரி இருக்கு. அந்த டேபிள் மேல அந்த மண்டை ஓட்டை ஒரு அழகு பொருள் வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி வச்சுட்டு அன்னைக்கு இவங்களோட நாள் அப்படியே முடிஞ்சிருச்சு. அன்னைக்கு நைட்டு அவங்க 6 பேரும் அப்படியே அவங்களோட ஹாஸ்டல் மெஸ்ல போயிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு அன்னைக்கு நைட்டு மேல ரூம்ல வந்து படுத்து தூங்கலாம் அப்படின்னு சொல்லி வர்றாங்க. 6 பேருக்கும் தனித்தனியா பெட்டெல்லாம் கிடையாதுங்க. 2 பேத்துக்கு ஒரு பெட்டு அந்த மாதிரி போட்டிருக்காங்க. இவங்களோட வசதிக்கு தகுந்த மாதிரி இவங்களும் ஆளுக்கு ஒரு ஒரு பெட்டாவோ இல்லை எப்படி வேணாலும் படுத்துக்குவாங்க. அது போல அவங்க 6 பேரும் அந்த ரூம்ல படுத்துட்டு இருக்கும்போது இந்த சக்தி அப்படின்றவர் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த மண்டை ஓட்டை கையில எடுத்தாரு. அந்த மண்டை ஓடோட சைஸே இதை இவ்வளவுதாங்க இருக்கும், சின்னதா தான் இருந்திருக்கு. அது ஒரு மனுஷனோட மண்டை ஓடு மாதிரி தெரியல. ஆனா அது வித்தியாசமா இருக்கு அப்படின்றதுனாலதான் எடுத்துட்டு வந்தாங்க. படுத்துட்டு இருந்த சக்தி நல்லாவே ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டாரு. ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் நடு ராத்திரி நேரத்துல அப்படியே மெதுவா இந்த சக்தியோட காதுல வந்து கீச்சு கீச்சுன்னு ஏதோ ஒரு பேசுற மாதிரி ஒரு குரல் ஒண்ணு கேட்டிருக்கு. அதை கேட்ட அந்த சக்தி என்ன பண்றாருன்னா மெதுவா அப்படியே கண்ணை முழிச்சு பாக்குறாரு. மெதுவா இந்த பாலு தான் பக்கத்துல படுத்திருக்காரு. பாலுவை பாக்குறாங்க. அந்த பாலு அப்படின்றவரு நல்ல ஆழ்ந்த தூக்கத்துல இருக்கிறாரு. அவருமே சத்தம் போடுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதன் பிறகு மறுபடியும் இந்த சக்தி அந்த ரூமே ஃபுல்லா சுத்தி சுத்தி தேடி பாக்குறாங்க. எல்லாருமே நல்லாவே தூங்கிட்டு இருக்காங்க. சின்னதா இவங்களோட அந்த ரூம்ல வந்து பல்ப் எரிஞ்சிட்டு இருந்திருக்கு அந்த வெளிச்சத்துல. அப்படியே எவனோ நம்மளை பயமுறுத்துறதுக்காக தான் இந்த மாதிரி பண்றான் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பெருசுபடுத்தாம மறுபடியும் சக்தி வந்து திரும்பி படுத்து தூங்க ஆரம்பிக்கிறார். அப்படியே மறுபடியும் நல்லா ஆழ்ந்த தூக்கத்துக்கு போயிட்டாருங்க. ஒரு 1 மணி நேரம் கழிச்சு மீண்டும் இந்த சக்தியோட பக்கத்துல அப்படியே இவரோட அந்த கை மேல யாரோ கை வைக்கிற மாதிரி இருந்திருக்கு. இப்படி கை வச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்திருக்கு. இந்த சக்தி அப்படியே டக்குன்னு அந்த தூக்கத்துல இருந்து எந்திரிச்சிட்டாருங்க. யாரோ நம்ம மேல கை வைக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கண்ணை முழிச்சு பாக்குறாரு. அப்பவும் அந்த இடத்துல யாருமே கிடையாது. என்னடா இன்னைக்கு இந்த மாதிரி நடக்குதே, நமக்கு என்னென்னமோ தோணுதே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பெருசுபடுத்தாம சக்தி மீண்டும் படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி நல்லா படுத்து தூங்குறதுக்காக திரும்பி படுத்தாருங்க. இந்த பெட் ஓரத்துல படுத்துட்டு இருக்காரு. திரும்பி பார்க்கும்போது செவுரு மட்டும்தான் இருக்கும். அந்த செவுத்து ஓரத்துல கருப்பான அப்படியே ஒரு உருவம் வரைஞ்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி சின்னதான ஒரு உருவம் உட்கார்ந்துட்டு இருந்திருக்கு. அந்த உருவமானது என்ன அப்படின்றது இவருக்கு அப்போ புரியலங்க. கொஞ்ச நேரத்துல அப்படியே மெதுவா அதோட கண்கள் எல்லாம் அப்படியே பளிச்சு பளிச்சுன்னு மின்ற மாதிரி இருந்திருக்கு. அதன் பிறகு அப்படியே அந்த உருவமானது மெதுவா எழுந்து அந்த ரூமை விட்டு வெளியே போற மாதிரி இந்த சக்தி அப்படின்றவர் பார்த்திருக்காரு. பார்த்தவரு அவரால் கத்தவும் முடியலங்க.
பக்கத்துல படுத்திருக்கிற அந்த பாலுவை கை தட்டி கூப்பிடலாம், கையை இப்படி தட்டினாலும் கூப்பிடலாம் அப்படின்னு சொன்னாலும் அவரால் முடியவே இல்லை. இவருக்கு குரலுமே வரவே இல்லை. அதன் பிறகு அந்த உருவமானது மெதுவா வெளியே போன பிறகுதான் இந்த சக்தியால பாலுவை கூப்பிடவே முடிஞ்சிருக்கு. அதன் பிறகு அப்படியே பாலுவை டக்கு டக்குன்னு பாலு எந்திரிடா எந்திரிடா அப்படின்னு சொல்லி கத்தி அப்படியே பாலுவும் சக்தியும் ரெண்டு பேரும் எந்திரிச்சிட்டாங்கங்க. அந்த ரூமோட லைட் போட்டுட்டாங்க. போட்டுட்டு என்னடா ஆச்சு, ஏன்டா இந்த நேரத்துல என்னை எழுப்பிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது அப்போ நடந்த விஷயத்த இந்த சக்தி அப்படின்றவங்க பாலு கிட்ட சொல்றாரு. ஆனா இந்த பாலு அப்படின்றவர் நம்பவே இல்லைங்க. ஏன்னா அந்த ஹாஸ்டல்ல ரொம்ப நாளா படிச்சுட்டு இருக்காங்க. இது வரைக்கும் அந்த மாதிரி ஒரு சம்பவம் யாருக்குமே நடந்ததா கேள்வி கூட படல. அதனால இது உன்னோட கற்பனையா இருக்கும், இல்ல அப்படின்னா உன்னோட கனவா இருக்கும், இதெல்லாம் நிஜமா இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, நீ இதுக்கெல்லாம் இன்னமும் பயந்துட்டு இருக்கியா, இந்த மாதிரி பேய் பிசாசெல்லாம் இருக்குன்னு நம்பாத அப்படின்னு சொல்லி அவருக்கு தைரியம் சொல்லிட்டு அதன் பிறகு ரெண்டு பேருமே தண்ணியெல்லாம் குடிச்சு முடிச்சுட்டு படுத்து தூங்குறாங்க. அன்னைக்கு நாள் அப்படியே முடிஞ்சிருச்சுங்க. அடுத்த நாள் காலையில விடியுது. விடிஞ்சதும் இவங்க எல்லாருமே எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு ஹாஸ்டல்ல இருந்து காலேஜுக்கு கிளம்புறாங்க. கீழே போயிட்டு சாப்பாடுலாம் மெஸ்ல சாப்பிட்டு அதுக்கப்புறம் தான் காலேஜ் கிளம்புவாங்க. அப்படி சாப்பிட்டுட்டு இருக்கிற அந்த நேரத்துல கூட இந்த சக்தி அப்படின்றவருக்கு கை கால்லாம் நடுக்கம் நிக்கவே இல்லைங்க. நைட்டு பார்த்து அந்த உருவத்தை பார்த்து. அதன் பிறகு இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை, நீ இதை பத்தி நினைச்சிட்டே இருக்காத அப்படின்னு சொல்லி பாலு தைரியம் சொல்லி அப்படியே காலேஜுக்கு கூட்டிட்டு போறாங்க. அங்க காலேஜ்ல போனதும் இந்த சக்தி அப்படின்றவரு ஒரு மாதிரியாவே இருந்திருக்காருங்க. முகத்தை பார்த்தாவே பயந்திருக்காரு. அவரு நல்லாவே நடுக்கத்துல இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சலாம், அந்த அளவுக்கு இருந்திருக்காரு. அதை பார்த்த காலேஜ்ல உள்ள மத்த பசங்கெல்லாம் என்ன கேட்டிருக்காங்கன்னா, என்னடா ஆச்சு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சக்தி அந்த மத்த எல்லாருக்கிட்டையுமே சொல்லியிருக்காங்கங்க இந்த நைட்டு நடந்த அந்த விஷயத்த. சொன்னதும் இவங்க எல்லாருமே அவரை கேலி பண்ணி சிரிக்கதான் செஞ்சிருக்காங்க. இது மாதிரி இப்பெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, இன்னுமா இந்த காலத்துலயுமா நீ நம்பிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி அவங்களும் திட்டி அனுப்பிச்சிடுறாங்கங்க. தைரியம் சொல்லி அதன் பிறகு அன்னைக்கு காலேஜும் முடியுது. காலேஜ் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் இந்த சக்தி அப்படின்றவருக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கு. அந்த மண்டை ஓடு எடுத்துட்டு இருந்தோம் இல்லையா, அதை வந்து இது என்ன அப்படின்றது ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட காட்டலாமா அப்படின்னு சொல்லி யோசனை வந்திருக்கு. சரி ஓகே காலேஜ் எல்லாம் முடிஞ்சிருச்சு, அவங்களும் வீட்டுக்கு போயிட்டாங்க, நாமளும் ஹாஸ்டலுக்கு தானே கிளம்ப போறோம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பெருசுபடுத்தல, நாளைக்கு காலையில கண்டிப்பா பேக்ல எடுத்துட்டு வந்து காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை அப்படியே விட்டுறாரு. காலேஜுக்கு மறுபடியும் காலேஜ்ல இருந்து ஹாஸ்டலுக்கு வராருங்க. வந்தவர் அப்போ அவரோட ரூமுக்கு போகிறதுக்கே தயங்கி தயங்கி போயிருக்காரு. மறுபடியும் அந்த உருவம் வருமா வருமா அப்படின்னு சொல்லி. அதன் பிறகு ஃப்ரெண்ட்ஸோட கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்படியே ஜாலியா அந்த படியில ஏறி வந்ததுனால அவருக்கு பயம் தெரியல. அப்படியே அவரோட ரூம்ல போயிட்டு ரெஸ்ட் சேஞ்செல்லாம் முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் படிச்சுட்டு இருக்காங்க. அப்படியே இவங்க ஹாஸ்டலோட மெஸ்ல போயிட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு மறுபடியும் தூங்கறதுக்காக வராங்க. அப்படி வரும்போது இந்த சக்தி என்ன பண்றாருன்னா, இவர் பேக்ல ஒரு திருநீர் வச்சிருந்திருக்காருங்க. அதை வச்சுட்டு அதுக்கப்புறமா படுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு ஞாபகம். சாப்பிட்டு முடிச்சுட்டு மேல வந்ததுமே அந்த நீரை எடுத்து நெத்தியில வச்சுட்டாருங்க. அப்பவும் இந்த பாலு வந்துட்டு அதை கேர் பண்ணிக்கல, பெருசா எடுத்துக்கல. அப்படியே ரெண்டு பேரும் ஒரே பெட்ல தான் படுப்பாங்க. படுத்து தூங்குறாங்க. மத்த எல்லாருமே படுத்து தூங்குறாங்க. அந்த நேரத்துல நல்ல ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் முன்னாடி நாள் மாதிரி நடு ராத்திரியில அப்படியே இந்த சக்தி அப்படின்றவருக்கு எப்படி ஒரு சவுண்டு கேட்டுச்சோ அதே மாதிரியான ஒரு சத்தம் இந்த பாலு அப்படின்றவருக்கும் கேட்டிருக்கு. கேட்டதும் இந்த பாலு அப்படியே மெதுவா கண்ணை திறந்து பாக்குறாருங்க. இவருக்கு உள்ளுக்குள்ள ஒரு சின்ன பயம் இருக்கு, சக்தி சொன்னார் இல்லையா, அதனால அப்படியே மெதுவா கண்ணை திறந்து பாக்குறாரு. அந்த இடத்துல யாருமே கிடையாது, எந்த ஒரு சத்தமும் கிடையாது. அதுக்கப்புறமா இது நம்மளோட கற்பனையா இருக்கும், அந்த சக்தியை சொன்னதா மீண்டும் மீண்டும் நம்ம நினைச்சிட்டே இருந்ததுனால இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பெருசுபடுத்தாம படுத்து தூங்கலான்னு திரும்பி படுக்கிறாங்க. பிறண்டு பிறண்டு படுக்கிறாரு. அன்னைக்கு அவருக்கு தூக்கமே வரல. அப்படியே மெதுவா கண்ணை மூடி மட்டும் படுத்துட்டு இருக்காருங்க. அப்போ அப்படியே பெருமூச்சு விடுற மாதிரியான ஒரு சத்தம் அப்படியே இந்த பாலு அப்படின்றவருக்கு உணர்வே வந்திருக்குங்க. அந்த பெருமூச்சு அவர் மேல விட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி அப்படியே மெதுவா கண்ணை திறந்து பாக்குறாரு. பார்க்கும்போது இந்த பாலுவுக்கு நெஞ்சு அப்படியே வெடிக்கிற மாதிரி, இதயமே நிக்கிற மாதிரி அந்த அளவுக்கு பயமாயிடுச்சு. அந்த இடத்துல ஒரு கருப்பான ஒரு உருவம் நின்றுட்டு இருந்திருக்கு. பார்த்தவரு இவரால முன்னாடி நாள் சக்தி மாதிரி கத்தவும் முடியல, எதுவுமே பண்ண முடியல. கண்ணு மட்டும் நல்லா திறந்து பார்த்துட்டே இருக்காருங்க. அந்த உருவமானது அப்படியே அந்த இடத்துல நின்றுட்டே தான் இருக்கு. இந்த பாலு அப்படின்றவரு அப்படியே சாமிங்களோட பேரை நிறுத்தாம மூச்சு விடாம அப்படியே சொல்லிட்டே இருந்திருக்காருங்க. ஒரு ஸ்லோகன் மாதிரி அப்படியே கண்ணை இறுக்கி மூடிட்டு சொல்லிட்டு அப்படியே மெதுவா கண்ணை திறந்து பாக்குறாரு. அந்த இடத்துல இருந்த உருவமானது இவங்களுக்கு பக்கத்துலயே ஒரு ஜன்னல் ஒண்ணு இருந்திருக்கு. அந்த ஜன்னல் வழியா எகிரி குதிச்சு போனா எப்படி இருக்கும் அந்த மாதிரி அந்த உருவமானது அப்படியே அந்த ஜன்னல்ல எகிரி குதிச்சு தாண்டி ஓடிருச்சுங்க. இத கண் கூட பாலு அப்படின்றவரு பார்த்துட்டாரு. பார்த்தவரு இந்த விஷயத்த வெளியே சொல்லக்கூடாது, சொன்னா இந்த ரூம்ல யாருமே ஸ்டே பண்ண மாட்டாங்க, நம்மளோட யாரும் இருக்க மாட்டாங்க அப்படின்ற பயத்துல அவரு வெளியவே சொல்லலைங்க. அதன் பிறகு இந்த பாலு அப்படியே மெதுவா எழுந்து ஜன்னலையும் எட்டி பார்த்துக்காரு. எட்டி பார்க்கும்போது அந்த காம்பவுண்டு செவுரு இவங்களுக்கு பக்கமா தெரியுங்க. கீழே வந்து லைட் எரியறதுனால இவங்களோட ரூம்ல இருந்து பார்த்தா தெரியும். அந்த காம்பவுண்ட் செவுரு பக்கமா அப்படியே அந்த உருவமானது அப்படியே நின்று டக்குன்னு ஒரு மனுஷன் ஜம்ப் பண்ணி அந்த காம்பவுண்ட் மேல ஏறி நின்று அதுக்கப்புறம் குதிச்சா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஓடி இருக்கு. பார்த்தவருக்கு அப்படியே அள்ளு விட்டுருச்சு. அவ்வளவு ஒரு பயமா இருந்திருக்கு. அதன் பிறகு பாலு இதை யார்ட்டுமே சொல்லாமலே மெதுவா அப்படியே பெட்ல வந்து படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்படியே ஒரு வாரம் வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லைங்க. அந்த பாலு பார்த்தார் இல்லையா, அதுக்கப்புறமா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஒரு வாரத்துக்கு அப்புறம் மீண்டும் இவங்களோட ஹாஸ்டல் அந்த ரூம்ல இன்னும் ஒரு பயங்கரமான ஒரு நிகழ்வு நடக்குது. இந்த பாலு தங்கியிருந்தாங்க இல்லையா, அந்த ரூம்ல அப்போ பயங்கரமான மழை இருந்ததுனால இவங்க என்ன பண்றாங்கன்னா துணி காய வச்சு இவங்க வராண்டாவிலேயே உள்ள ஒரு கம்பியில தான் காயப்படுவாங்க. அதே போல இந்த பாலு, சக்தி எல்லாருமே காய போட்டுட்டு இவங்களோட கேண்டீன்ல போயிட்டு சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி கீழே போயிட்டாங்க மதிய நேரம். அப்போ இந்த ஹாஸ்டல்ல தங்கியிருந்த எல்லாருமே கீழே வந்து சாப்பிட்டுட்டு இருக்கிற நேரத்துல இந்த பாலுவோட ரூம்ல தங்கியிருந்த ஒரே ஒரு நபர் மட்டும் என்ன பண்றாருன்னா, துணியை காய போட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம போய் சாப்பிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி துணியை துவைச்சு காய போட இடம் இல்லாம வெளியே ஒரு கம்பி மாதிரி இருந்திருக்கு. அந்த கம்பியில போய் போடலாம் அப்படின்னு சொல்லி போனவர் தாங்க. அவர் காய போட போனது வரைக்கும் இந்த பாலுவோட ரூம்ல தங்கியிருந்த எல்லாருமே பார்த்திருக்காங்க. அதுக்கப்புறம் தான் வந்து சாப்பிட போயிருக்காங்க.
அப்படியே கொஞ்ச நேரம் வரைக்கும் பார்த்துட்டே இருக்காங்க. அந்த பையன் வந்து வரவே இல்லை. இந்த துணி காய போட போனாங்களே, அவங்க வரவே இல்லை. என்னடா இவ்வளவு நேரம் ஆகுது, வரவே இல்லை வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மேல பாலுவோட ரூம்ல தங்கியிருந்த ஒரே ஒரு நபர் மட்டும் கீழே மெஸ்ல இருந்து மேல வந்து பார்க்கலாம் அப்படின்னு வர்றாரு. அப்படி வரும்போது அந்த காயப்பட போனார் இல்லையா, அந்த பையன் கீழே விழுந்து கிடக்குறாரு. கீழே விழுந்து அப்படியே மயக்க நிலையில அந்த நபர் வந்து கடந்திருக்காருங்க. அப்படியே கீழே இருந்து வந்தார் இல்லையா, அவர் ஓடி போய் கேண்டீன்ல இருந்த எல்லாரையுமே கூப்பிட்டுருக்காங்க. அந்த பையன் அப்படியே ஒரு மாதிரி கிடக்குறான், வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அப்படியே ஒரு தண்ணி பாட்டிலோட மேல எல்லாருமே ஓடி பாக்குறாங்க, வார்டனோட சேர்த்து. அப்படி போய் பார்க்கும்போது தண்ணி எல்லாம் தெளிச்சு பாக்குறாங்க. அந்த பையன் எந்திரிக்கவே இல்லை. என்னடா இவ்வளோ ஒரு மாதிரி கிடக்குறானே, மயக்கத்துல இருந்தா கூட தண்ணி தெளிச்சிருந்தா எந்திரிச்சிருப்பானே அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி இருந்தவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு குழப்பம். உடனே வார்டன் என்ன பண்றாருன்னா, அங்கேயே ஒரு கார் அரேஞ்ச் பண்ணி அந்த பையனை ஹாஸ்பிட்டல்ல எடுத்துட்டு போறாங்கங்க. அங்க போய் செக் பண்ணி பார்க்கும்போது அந்த பையன் கரண்ட் ஷாக் அடிச்சு இறந்துருக்கிறாரு அப்படின்னு சொல்லி அந்த டாக்டருங்களும் சொல்லியிருக்காங்க. அப்படியே இந்த துணி காயப்பட போனாங்களே, அந்த கம்பியை பார்க்கும்போதும் அது ஒரு கரண்ட் ஒயருங்க. அந்த ஒயர்ல தெரியாம கைப்பட்டு அவர் ஷாக் அடிச்சு இறந்து கீழே விழுந்திருக்காரு. இந்த நிகழ்வு நடந்த பிறகு அந்த ரூம்ல தங்கியிருந்த இன்னுமே ஒரு 4-5 பேர் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் கொஞ்சம் பயம் வந்துடுச்சுங்க. இந்த பாலுங்கிறதுக்கு பயங்கரமா பயம் வந்துடுச்சு, என்னடா இப்படி நடந்துருச்சு அப்படின்னு. அந்த பையனோட இறுதி சடங்குக்கு எல்லாம் இவங்க ஹாஸ்டல்ல உள்ள அந்த ரூம்ல தங்கியிருந்தவங்க எல்லாருமே போயிட்டு வந்துட்டாங்க. ஒரு வாரம் கழிச்சு இவங்களும் நார்மல் நிலைமைக்கு வந்துட்டாங்க. வந்ததுக்கு அப்புறமா தான் இவங்களோட ரூம்ல இன்னுமே பயங்கரமான ஒரு சம்பவம் நடந்திருக்குங்க. ஒரு நாள் நைட்டு அந்த ஒரு வாரத்துக்கு அப்புறம் அடுத்த நாள் காலேஜ் எல்லாம் போயிட்டு இவங்க அந்த ஹாஸ்டல் ரூம்ல வந்துட்டு துணியெல்லாம் காய போட்டுட்டு சாப்பிட்டு முடிச்சுட்டு தூங்கலாம் அப்படின்னு சொல்லி போய் தூங்குறாங்க. அப்படி தூங்க போகும்போது இந்த சக்தி அப்படின்ற ஒரு பாத்ரூம் போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி வெளியே வந்து பாத்ரூம் போயிட்டு ரிட்டர்ன் அவங்களோட ரூம்குள்ள வரலான்னு வரும்போது அப்படியே ஒரு நபர் இறந்து போனார் இல்லையா, அவரோட உருவம் அந்த இடத்துல அந்த ரூமோட என்ட்ரன்ஸ்ல நின்றுட்டு இருக்க மாதிரி பார்த்துருக்காரு இந்த சக்தி. பார்த்தவரும் அப்படியே அதே இடத்துல கீழே உட்கார்ந்துட்டாருங்க கத்திக்கிட்டே. அந்த ரூம்ல இருந்தவங்க மத்த ரூம்ல உள்ளவங்க எல்லாருமே ஓடி வந்து பாக்குறாங்க, எதுக்காகடா கத்துன அப்படின்னு சொல்லி. அப்போ அப்படியே ஒரு இடத்த கை காட்டுறாரு. அந்த இடத்துல யாருமே கிடையாது. சக்தியும் பார்க்கும்போது அந்த இடத்துல அந்த உருவம் அங்க இல்லவே இல்லை. இப்போதானே நம்ம நல்லாவே பார்த்தோமே, அந்த உருவம் காணோமே அப்படின்னு சொல்லி இந்த சக்திக்கும் ஒரு குழப்பம். ஏன் கத்துன அப்படின்னு சொல்லி கேட்டவங்களுக்கும் என்ன பதில் சொல்றதுனே தெரியாம ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல அப்படின்னு சொல்லி சமாளிச்சுட்டு அப்படியே என்ட்ரன்ஸ் பக்கத்துல இவர் என்ட்ரி ஆகும்போது அந்த உருவம் நின்னுச்சு இல்லையா, அந்த இடத்த பார்த்துக்கிட்டே கொஞ்ச நேரம் ஸ்டன்னாய் நின்னுட்டு அதுக்கப்புறமா தாங்க உள்ள வந்திருக்காரு. உள்ள வந்தவர் பாலு சக்தி எல்லாருமே படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ரூம்ல மீதி இருக்கிறவங்க எல்லாருமே தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த நாள் காலையில விடிஞ்சு எல்லாருமே ஹாஸ்டல்ல இருந்து காலேஜுக்கு போறாங்க படிக்கிறதுக்காக. அப்போ ஒரே ஒரு நபர் மட்டும் அவருக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ரூம்ல இருந்திருக்காரு. சரி ஓகே, உடம்பு சரியில்லை காய்ச்சல் அப்படின்றதுனால அவரை மட்டும் விட்டுட்டு மத்த எல்லாருமே அவங்களோட காலேஜுக்கு போயிட்டாங்க.
போயிட்டு மறுபடியும் மதிய சாப்பாட்டுக்கு ஹாஸ்டலுக்கு வரலாம் அப்படின்னு வரும்போது மேல ரூம்ல போயிட்டு பார்த்துருக்காங்கங்க. அந்த காய்ச்சல் உள்ள நபர் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு அதன் பிறகு சாப்பிட போலான்னு வந்திருக்காங்க. அப்படி வந்தவங்க எல்லாருமா சேர்ந்து அந்த டோரை ஓபன் பண்ணி பாக்குறாங்கங்க. அப்படியே திகைச்சு போய் மிரண்டு போய் நிக்கிறாங்க. அந்த இடத்துல உடம்பு சரியில்லைன்னு படுத்திருந்தார் இல்லையா, அதே நபர் அந்த ஹாஸ்டலோட அந்த ஃபேன் இருக்கு இல்லையா, அதுல ஒரு கயிறால தூக்கு போட்டு இறந்திருக்காரு. என்ன காரணம்னே தெரியாதுங்க. அவரு நல்லாதான் இருந்தாரு, உடம்பு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு தான் அந்த ரூம்ல இருந்திருக்காரு. அதன் பிறகு எல்லாருமே அலறி அடிச்சுக்கிட்டு அப்படியே வார்டனை கூட்டிட்டு வந்து காட்டியிருக்காங்க. அப்படியே மெதுவா அந்த பையனோட அந்த பாடியையும் கீழே இறக்கியிருக்காங்க. அந்த கயித்துல இருந்து கழுத்தை எடுத்து அதுக்கப்புறமா கீழே இறக்கி போட்டு இவங்களும் எவ்வளவோ ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த பையன் ஆல்ரெடி இறந்துட்டாரு போல. அந்த நபரை அப்படியே ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போயிட்டு செக் பண்ணி பாக்குறாங்க. அங்க போனதும் டாக்டருமே சொல்லிட்டாங்க அவர் இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி. இவங்களுக்கு எல்லாருக்குமே தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னடா நம்மளோட ரூம்ல 2 பேர் உயிர் இழந்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதன் பிறகு அந்த ஹாஸ்டல் ரூம்ல தங்கறதுக்கே பயத்தோட தான் மீதி 4 பேரும் தங்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த 4 பேர்த்துல இந்த சக்தி அப்படின்ற நபர் ஒரு நாள் நல்லாவே படுத்து தூங்கிட்டு இருக்கிற நேரத்துல பாத்ரூம் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் யதார்த்தமா எந்திரிக்கிறாரு. அப்படி எழுந்து பாத்ரூம் போலாம் அப்படின்னு சொல்லி வெளியே வர நேரத்துல அப்படியே முன்னாடி ஷாக் அடிச்சு இறந்தார் இல்லையா, அதே நபர் அப்படியே அங்க முன்னாடி என்ட்ரன்ஸ்ல நிக்கிற மாதிரி நின்றுருக்காரு. பார்த்தவரும் கை காலெல்லாம் நடுங்கி போயிடுச்சுங்க. லைட் எல்லாம் அப்படியே டக் டக்குன்னு ஆன் பண்ணிட்டு அதுக்கப்புறமா பாக்குறாருங்க. அந்த இடத்துல அந்த உருவம் இல்லை. சரி ஓகே, வெளிச்சமா இருந்துச்சுன்னா கண்டிப்பா அந்த உருவம் நமக்கு தெரியாது, நம்மளோட கற்பனை தான், நம்ம கூடவே இருந்தவன் இறந்துட்டதுனாலதான் நமக்கு இந்த மாதிரி எல்லாம் தோணுது அப்படின்னு சொல்லி அவருக்கு அவரே சமாதானம் பண்ணிட்டு மெதுவா அப்படியே பாத்ரூம் போறாரு. போனவரு மறுபடியும் பாத்ரூம்லாம் போயிட்டு ரிட்டர்ன் வராருங்க அவங்களோட ரூம்குள்ள. அப்ப வரும்போது இந்த சக்தி அப்படின்றவருக்கு இன்னுமே பயங்கரமான ஷாக்கு. என்னன்னு பார்த்தா இந்த சக்தி போகும்போது டோர் நல்லா ஓப்பன்ல தான் வச்சிருந்திருக்காரு, வெளிச்சம் தெரியணும் அப்படின்றதுக்காக. ரிட்டர்ன் வரும்போது அந்த டோரானது நல்லா லாக் ஆயிருந்த மாதிரி ஃபுல்லா க்ளோஸ் ஆயிருக்கு. என்னடா இது அப்படின்னு சொல்லி மெதுவா நம்ம வெளியே போனது தெரியாம எவனோ லாக் பண்ணிட்டானாட்டுக்கு அப்படின்னு மெதுவா கதவை திறக்கிறாங்க. அப்படி திறந்து பார்க்கும்போது எல்லாருமே தூங்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் ஒரு பெரிய ஷாக்கு, அந்த ஃபேன்ல ஒருத்தர் தூக்கு போட்டு இறந்தார் இல்லையா, அதே நபர் அந்த இடத்துல தூக்கு போட்டு தொங்குற மாதிரி பார்த்திருக்காரு. அதுவும் அடியில வந்து பாலு படுத்துட்டு இருக்காரு. பார்த்தவரு வீர் வீர்னு கத்த ஆரம்பிச்சிட்டாருங்க. என்ன பண்றதுன்னு அவருக்கே தெரியல. பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. வெளியே வாங்கடா, வெளியே வாங்கடா, எதுக்காகடா இந்த மாதிரி படுத்துட்டு இருக்கிறீங்க, அங்க பாருங்கடா, அங்க பாருங்கடா அப்படின்னு சொல்லி அப்படியே கத்த ஆரம்பிச்சிட்டாரு. அதன் பிறகு இவர் கத்துற சத்தம் எல்லாருமே எல்லார் காதுலயுமே கேட்டுட்டு மெதுவா எழுந்து பாக்குறாங்கங்க. எதுக்காகடா அங்க நின்னுட்டு கத்திட்டு இருக்க, என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அங்க பாருங்கடா, அந்த ஃபேனை பாருங்கடா அப்படின்னு சொல்றாங்க. ஃபேனை பார்க்கும்போது அப்படியே எல்லா நபருக்குமே தெரிஞ்சிருக்குங்க, அந்த இடத்துல அப்படியே தூக்கு போட்டு தொங்குற மாதிரி ஒரு நபர்.
பார்த்தவங்களுக்கு கை காலெல்லாம் நடுக்கல் எடுத்துருச்சு. அந்த ரூம்ல மறுபடியும் அவங்க உட்காரவே இல்லை. பார்த்ததுமே குடு குடு குடுன்னு எல்லாருமே வெளியே வந்து அந்த என்ட்ரன்ஸ் பக்கத்துல நின்று பார்த்துட்டு இருக்காங்க. அப்படியே இவங்களும் வேண்டாத தெய்வம் கிடையாது, எல்லா சாமியோட பேரும் சொல்லி வேண்ட ஆரம்பிச்சுட்டாங்க. கொஞ்ச நேரம் அப்படியே தூக்குல தொங்கிட்டு இருந்த மாதிரி இந்த உருவம் அப்படியே காத்துல கரைஞ்ச மாதிரி மாயமா மறைஞ்சு போயிடுச்சு. அப்படியே வெளியே என்ட்ரன்ஸ்லயே நின்று பார்த்துட்டு இருந்த எல்லாருமே அப்படியே அந்த மாயமா மறையறது கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே கரைஞ்ச மாதிரி பார்த்தா அந்த உருவத்தை பார்த்துட்டு ஒண்ணு சேர கத்த ஆரம்பிச்சுட்டாங்கங்க. அப்போ ஹாஸ்டல் வார்டன்ல இருந்து மத்த ரூமு எல்லாருமே ஓடி வந்து பாக்குறாங்க. என்ன ஆச்சு என்ன ஆச்சுன்னு கேட்கும்போது அவங்க அங்க நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்லியிருக்காங்க. அப்போ அவங்க சொல்ற எந்த விஷயத்தையுமே யாருமே நம்பவே இல்லைங்க. இந்த ஹாஸ்டல் வார்டன் கூட நம்பவே இல்லை. என்னப்பா சொல்றீங்க, இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லையே, எல்லாருமே இதே ஹாஸ்டல்ல தானே இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது, இல்ல எங்களோட ரூம்ல மட்டும்தான் இந்த மாதிரி நடக்குதுன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமும் வார்டன் வந்து அதை நம்பாததுனால இவங்க ஒரு முடிவு எடுக்கிறாங்க. என்ன பண்றாங்கன்னா, இது நம்ம வீட்டுல சொல்லலாம், நம்மளோட வீட்டுல சொல்லிக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்றாங்க. அன்னைக்கு இவங்க காலேஜ் எல்லாம் போயிட்டு அவங்களோட வீட்டுக்கு கால் பண்ணி சொல்லிடுறாங்கங்க, இந்த மாதிரிதான் தொடர்ந்து டெய்லி நடக்க ஆரம்பிக்குது அப்படின்னு சொல்லி. அதுக்கப்புறம் இவங்க அவங்களோட வீட்டுல சொல்லின பிறகு அவங்களும் சரி ஓகே, நீங்க அந்த ஹாஸ்டல்ல தங்கினாதானே பிரச்சனை, நீங்க வந்து வெளியே ரூம் எடுத்து கூட தங்கிக்கங்க, நீங்க 6 பேர் சேர்ந்து ஒரு 4 பேர் சேர்ந்து ரூம் எடுத்தா கூட கம்மி வாடகையா இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க பேரண்ட்ஸ் எல்லாருமே சொல்லியிருக்காங்க. சொன்னதும் இவங்களுக்கு ஒரு ரிலீஃப் ஆயிடுச்சுங்க. சரி ஓகே, நம்ம வெளியே ரூம் பார்க்குற வரைக்கும் இந்த ஹாஸ்டல் ரூம்ல இருக்கலாம், கொஞ்சம் சேஃபாவே இருக்கலாம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. அன்னைக்கு இவங்க காலேஜ் எல்லாம் முடிஞ்சிட்டு சரி நம்ம வெளியே ரூம் பார்த்துட்டு போற வரைக்கும் ஒரு 2-3 நாளைக்கு இங்க தங்க போறோம் அப்படின்ற ஒரு மன தைரியத்தோட அப்படியே ரூமுக்கு போறாங்க. அப்படி உள்ள என்ட்ரி ஆகும்போதுதான் இந்த சக்தி அப்படின்றவரு ஒரு விஷயத்த நோட் பண்றாரு. முன்னாடி ஒரு நாள் இவங்க அந்த காட்டு பகுதிக்கு போயிட்டு ஒரு மண்டை ஓடு எடுத்துட்டு வந்தாங்க இல்லையா, சின்னதா ஒரு மண்டை ஓடு. அந்த மண்டை ஓடு அந்த டேபிள் மேல இருக்கிறத கவனிக்கிறாரு. அப்போ இந்த சக்தி அப்படின்றவருக்கு சின்னதா ஒரு மனசுக்குள்ள ஒரு யோசனைங்க, என்னன்னா இந்த மண்டை ஓடு வந்த பிறகுதான் நம்மளோட நண்பர்கள் ஒரு ஒருத்தரா இறக்க ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு. அந்த விஷயத்த பாலு அப்படின்றவங்கள்ட்ட சொல்லும் போதும், இல்லடா அது வந்து கோஇன்சிடென்டா கூட இருக்கலாம், இதனாலதான் நடந்துச்சுன்னு நம்ம சொல்ல முடியாது இல்ல அப்படின்னு சொல்றாங்க. ஆனா சக்தி அப்படின்றவரு கன்ஃபார்மே பண்ணிட்டாருங்க. ஏன்னா அந்த இடத்துல செய்வினை பொருட்கள்லாம் நிறைய, அந்த மாந்திரிக பொருட்கள்லாம் மாந்திரிகம் செஞ்சிருந்தா அந்த இடம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்திருக்கு. பூசணிக்காய், அப்புறம் எலுமிச்சம்பழம், அப்புறம் இந்த மஞ்சள் குங்குமம், சின்ன சின்னதா சக்கரங்கள் போல கோலம், இந்த மாதிரி இருந்திருக்கு. அதையெல்லாம் யோசனையில அப்படியே மைண்ட்ல ரிவைண்ட் பண்ணி பார்த்துட்டு கண்டிப்பா இந்த 2 பேரும் இறந்ததுக்கான காரணம் இதுவாதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு நைட்டே யாருக்குமே தெரியாம அந்த மண்டை ஓடு கொண்டுட்டு போய் அவங்களோட ஹாஸ்டல்ல இருந்து காம்பவுண்டுக்கு அந்த பக்கம் தூக்கி வீசினாவே அது ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா தான். அந்த இடத்த தூக்கி வீசிட்டு அதுக்கப்புறமா அந்த ரூமுக்கு வந்திருக்காங்க. வந்த பிறகு இந்த சக்தி அப்படின்றவருக்கு கொஞ்சம் மனசெல்லாம் ரிலீஃப் ஆயிடுச்சுங்க. எந்த ஒரு பிரச்சனையுமே இனிமே வராது அப்படின்னு நம்பிக்கையோட அன்னைக்கு நைட் போய் படுத்து தூங்குறாங்க.
அதன் பிறகு ஒரு 2-3 நாள் அந்த ரூம்ல படுத்து தூங்கி இருக்கிறாங்க. எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. அந்த உருவங்கள் தெரியறதோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம இருந்திருக்கு. ஆனாலும் இவங்களுக்குள்ள ஒரு சின்ன பயம் இருந்ததுனால, பேரண்ட்ஸ் சொன்னதுனால இவங்க வெளியே ரூம் எடுத்து ஒரு 6 பேர் சேர்ந்து ரூம் எடுத்து அந்த ரூம்ல இருந்து காலேஜுக்கு வர்றாங்க. அதுவும் காலேஜுக்கு பக்கமாவே பார்த்துருக்காங்க. நடந்து வந்தாவே வந்துடலாம், அந்த டிஸ்டன்ஸ்ல தான் பார்த்துருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த வீட்டுக்கு போனதுல இருந்து இவங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கோ இவங்களுக்கோ எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம காலேஜ் படிப்பை முடிச்சிருக்காங்க. இப்போ இவங்க வேலைக்கெல்லாம் போயிட்டு இருக்காங்க. இருந்தாலும் அந்த 2 நபர் இறந்த இந்த விஷயத்த வந்து நாங்க எப்பவுமே மறக்க மாட்டோம். எங்களோட காலேஜ் லைஃப்ல நடந்த ஒரு திகிலான சம்பவம், அந்த உருவத்தை இன்னமுமே நாங்க மறக்கவே மாட்டோம் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை சக்தி அப்படின்றவங்க தான் சொல்லி முடிச்சிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை நாமளும் இதோட முடிச்சுக்கலாம். வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்மளோட சேனலை ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு திகிலான ஹாரரான சம்பவத்தோட அடுத்த எபிசோட்ல சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சினோ ஸ்டோரிஸில் நான். டாடா, பாய்.